உங்களுக்கு ப்ரெஸ்ஸுக்கு தெரியாத விஷயம் இல்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் கேள்வி கேட்குறீங்க. அந்த 4 கோடி ரூபாய் தேர்தல் நேரத்தில் பிடிபட்ட பணம் சம்பந்தமாக விசாரிப்பதற்காக எனக்கு நேற்றைக்கு ஒரு சம்மன் CPCID-லேருந்து கொண்டாந்து கொடுத்தாங்க. நான் வந்து இன்றைக்கி ஏற்கனவே பார்ட்டியினுடைய ப்ரோக்ராம் சம்பந்தமாக எனக்கு இந்த மாதம் 1ஆம் தேதி வரை, மே 1 வரையில் ஏற்கனவே ஃபிக்ஸ்டு ப்ரோக்ராம்ஸ், அதனால் நான் வர முடியாதுன்னு சொல்லி எனக்கு 10 நாள் அவகாசம் வேணும்னு சொல்லி எழுதி கொடுத்து அவங்க அதை ஒத்துக்கொண்ட பிறகு இன்றைக்கி நான் என்னுடைய வெளியூர் ப்ரோக்ராமுக்காக புறப்பட்டுக்கிட்டு இருந்த நேரத்தில் வந்தாங்க. நோட்டீஸ் எதுவும் கொடுக்காம, தகவல் எதுவும் சொல்லாமல் விசாரிப்பதற்காக வந்தார்கள். நான் அவங்கள வரவேற்று அமர்ந்து அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்களோ அவங்க கேட்டதுக்கு எதுக்கு நம்ம சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் சம்பந்தம் இல்லை என்பதை சொன்னேன். அதனால் எனக்கு தகவல் சொல்லாமல் நான் 10 நாள் அவகாசம் கேட்டதற்கு பிறகு கூட, அவர்கள் என்னுடைய வீட்டுக்கு வந்த பிறகு கூட நான் அவர்களுக்கு சட்டபூர்வமாக மரியாதை கொடுத்து அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி அனுப்பிச்சேன். சில ஊடகங்கள் வந்து ரெய்டுன்னெலாம் போடுறாங்க, சந்தோஷமாக சென்சேஷன்லாம் போடணும்னா போட்டுக்கங்க. வந்தாங்க, விசாரித்தாங்க, போயிட்டாங்க.
என்ன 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 மாதிரியான கேள்விகள் கேட்டாங்க? ஏன்னா விசாரணைக்கு நம்ம டைம் கேட்டிருக்கப்போ இது விசாரணைக்கு வர்றது அப்படின்றப்ப அதை எப்படி பாக்குறீங்க?
இது அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக அவர்கள் ஒரு சென்சேஷனலிசத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக போலீஸ் இவர்களுடைய ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த விசாரணை கூடாது என்று சொல்லி ஹைகோர்ட்டில் கேஸ் இன்றைக்கி ஃபைல் பண்ணியிருக்கோம். நாளைக்கு அது சம்மந்தமான தீர்ப்பு வந்துடும். அதற்கு முன்னால் முந்திக் கொள்ளணுங்கிறதுக்காக தமிழ்நாடு அரசாங்கம் இந்த செய்கையை செஞ்சிருக்கு. அதனால் இது ஒரு சென்சேஷனலிசமே தவிர இது உண்மையான உருப்படியான விஷயம் அல்ல. பாஜக மீது களங்கம் கற்பிக்க வேண்டும் என்கின்ற தமிழ்நாடு அரசினுடைய எண்ணம் வெளிப்படையாக தெரிகிறது. டைம் 10 நாள் கேட்டிருக்கோம், அதை வந்து அவங்க கையெழுத்து போட்டு வாங்கியிருக்காங்க. திடீர்னு முன்னறிவிப்பு இல்லாமல் வர்றாங்க. நாம் வந்து விசாரணையை எதிர்கொள்ளாமல் பயந்து ஓடுபவர்கள் அல்ல, விசாரணையை புறக்கணிப்பவர்கள் அல்ல. அதனால தான் சொல்லாமல் வந்தவங்களையும் கூப்பிட்டு உட்காத்தி வச்சு பேசணும். நம் மடியில் கனமில்லை என்கின்ற போது, நாம் சட்டத்திற்கு புறம்பாக எதுவும் செய்யவில்லை என்கின்ற போது நாம் விசாரணையை எதிர்கொண்டோம். ஆனால் அரசாங்கத்தினுடைய நோக்கம் ஹராஸ்மெண்ட்டு, சென்சேஷனலிசம்.
இப்போ சென்னையிலேருந்து அதிகாரிகள் வந்தாங்களா, கோவையிலேருந்து வந்தாங்களா?
சென்னையிலிருந்து டிஎஸ்பி சசிதரன்கிறவருடைய தலைமையில்
சென்னை.
ஒரு 4-5 போலீஸ்காரங்க வந்தாங்க. வந்து கேள்விகளை கேட்டார்கள். நமக்கு சம்பந்தம் இல்லை என்பதை சொன்னோம்.
இப்போ சென்னையிலேருந்து வராங்கன்னா ஒரு திட்டமிட்டு தானே வந்திருப்பாங்க, பிளான் பண்ணி.
எத்தனை கேள்விகள் சார் இருந்துச்சு?
தலைவரே பதில் சொல்லிடலாமா?
இல்லை சார், எத்தனை கேள்விகளை போட்டு அவங்க அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி
அடுக்கடுக்கா
திணிக்கப்பட்ட கேள்விகளா இல்லை?
கேள்விகள் சம்பந்தம் இல்லாத கேள்விகள், சம்பந்தம் உள்ள கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லும்.
சென்னையிலேருந்து வராங்க அப்படின்னா ஆல்ரெடி அவங்க ஏற்கனவே திட்டமிட்டு நேற்று கிளம்பி வந்திருப்பாங்க. அது பிளான் பண்ணியா விசாரணைக்கு வரணும்.
திடீர்னு வெளியே வந்தாங்க. வெளியே திடீர்னு வந்து
ஏன்னா நேற்று தான் நீங்கள் பதில் சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் உடனே கிளம்பி வராங்க அப்படின்றப்ப அந்த முரண் இருக்கு அதிகாரிகள்.
இவரு தம்பி நியூஸா
ஆமாம், அதாவது நேற்றுக்கு ஒரு 1:15 மணிக்கு நான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன். நான் ஊரில் இருக்க மாட்டேன்னு. நான் இன்றைக்கி கிளம்பிக்கிட்டு இருக்கேன் வெளியூர். இன்றைக்கி காலையில் கதவை திறக்கின்ற போது போலீஸ் அதிகாரிகள் நிற்கிறாங்க. சட்டத்திற்கு புறம்பாக, சட்டத்திற்கு எதிராக தகவலே தெரிவிக்காமல் வருகிறார்கள். நான் கொடுத்தது இருக்க மாட்டேங்கன்னு தெரியுது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வரவங்களை நாங்கள் விசாரணையை எதிர்கொள்ள தயாராக இருப்பவர்கள் என்பதை காமிக்கிறதா கதவை திறந்து உள்ளார உட்காத்தி வச்சேன். அதனால் அரசாங்கத்தினுடைய ப்ரெஷர் பிஜேபியை களங்கப்படுத்த வேண்டும். அதற்காக போலீஸ் துறையை முடுக்கிவிட்டு அதை வந்து வைத்து கொண்டு இந்த திமுக அரசு நாடகமாடுது.
ஹலோ வீட்டுக்கு முன்னாடி.
அந்த பணம் 4 கோடி ரூபாய் பணம்ன்றது கட்சி பணமா இல்லை அது நயினார் நாகேந்திரனுடைய பணமா? அது யாருடைய பணம்?
இல்லை, அதற்கும் என்னை பொறுத்த மட்டும் மாநில பொருளாளர்னால் அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டோம். நாங்கள் வந்து உண்மையான தகவல்கள் எது உண்டோ அதை வந்து விசாரணை அதிகாரிகள்கிட்ட சொல்லியிருக்கோம். இப்போ ப்ரெஸ்ஸு மூலமாகவும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் சொல்கிறோம். கடந்த ஒரு வார காலமாக எல்லா ப்ரெஸ்ஸு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், சில உள்நோக்கம் கொண்ட அரசின் ஆதரவு பெற்ற அரசினுடைய கை பாவையாக இருக்கிற சில ப்ரெஸ்ஸு மட்டும் பிஜேபியினுடைய பணம் அந்த மாதிரியாக அதை தவறாக சித்தரித்து சொல்லிக்கிட்டு இருக்கு. அவங்க எல்லாருக்கும் சொல்கிறோம், இதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அதை நாங்கள் வெளிப்படையாக மக்களுக்கும் சொல்கிறோம், அதிகாரிகள்ட்டையும் சொல்லிட்டோம்.
அந்த பணம் பாஜகவுடைய பணம் கிடையாது, கட்சி பணம் கிடையாது.
அல்ல அல்ல,
அப்போ கட்சி பணம் கிடையாது அப்படின்னா இப்போ போலீஸுடைய நோக்கம் என்னவா இருக்கும்?
உள்நோக்கம் பிஜேபி எந்த வகையில் வந்து தவறாக ப்ரொஜெக்ட் பண்ணலாம். தேர்தல் முடிஞ்சு போச்சு, இனிமேல் தவறாக ப்ரொஜெக்ட் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? இவங்க தான் வடக்கையே போய் பிரச்சாரம் பண்ண தயாராக இல்லை. வடக்கே இவங்க போனால் அவங்க ஏற்றுக்க தயாராக இல்லை. வடக்கு இருக்கிற எந்த ஒரு போஸ்டர்லேயும் ஸ்டாலினும் திருமாவளவனுடைய படமும் இல்லை. அந்த அளவுக்கு வடக்கு இவர்களை புறக்கணிக்கிறது காரணம் இவங்க ராமர் கோயிலை பற்றி அவமரியாதையாக பேசுறதுக்காக. அதனால் இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசாங்கம் பிஜேபியை களங்கப்படுத்துவதற்காக திமுக அரசு, தமிழ்நாடு அரசு இல்லை, திமுக அரசு, மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசு இந்த முயற்சியை மேற்கொள்கிறது. மிகப்பெரிய அளவில் அது தோல்வியை சந்திக்கும், அவமானத்தை சந்திக்கும், தவறான புகாரை சொல்லுகின்ற காரணத்தினால்.
காவல்துறை அது தொடர்பான சாட்சிகள் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அந்த ட்ரெயின் டிக்கெட் எடுத்தது, அதில் வந்து அவங்களுடைய அடையாள அட்டை பயன்படுத்தியதாகவும் அந்த பணம் கொண்டு வந்தது அப்படிங்கிற மாதிரி சில சாட்சியங்கள் சேர்க்கப்பட்டதா சொல்றாங்க.
தெரியாது
அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
சார், நமக்கு பிஜேபிக்கு அதுக்கும் தொடர்பே இல்லைங்கிறப்ப எத்தனை சாட்சியத்தை சேர்த்தா என்ன? அது எந்த விதத்துலையும் பலன் தர போகிறதில்ல. அது விசாரணை அதிகாரிகளுடைய செயல், அதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
எத்தனை மணிக்கு வந்தாங்க? எவ்வளோ, என்னென்ன விசாரிச்சாங்க அப்படின்னு, எவ்வளோ நேரம்?
9 மணிக்கு வந்தாங்க. கேஷுவலாக பேசியிருந்தாங்க. அப்புறம் கேள்விகள் கேட்டாங்க. ஒரு 11 மணி வாக்கில் கிளம்பிப்போம்.
சரி சார், thank you.
Local CPCID ஒரு 4-6 பேர் வந்தாங்க. அப்புறம் அங்கே உள்ளூர் போலீஸ் கொஞ்சம் வந்திருப்பாங்க. ஒரு 3-4 வேன்களில் இது போலீஸ் ஜீப்பில் வந்தாங்க.